Vijay TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நாளானது 14/8/2024 ஆடி மாதம் 29ஆம் நாள் புதன்கிழமை. முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசியில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். சந்திராஷ்டம் நாள் முழுவதும் ஒரே பதட்டத்தை நீங்களே உருவாக்கிடுவீங்க. சந்திராஷ்டமம் தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டிலும் சரி இன்றைக்கி ஆட்டம் உங்களது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை வச்சுக்கினீங்கன்னா தேவையில்லாத குழப்பம் ஏற்படும். தொழில் உத்தியோகம் வியாபாரம்லாம் அனுகூலமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க கிட்ட மட்டும் இவ்வளோ கோபப்படுறது எந்த விதத்தில் நியாயம்? சோம்பலாகவே இருப்பீங்க. கண்டிப்பாக டக்குன்னு காலையில் ரெடி ஆகிட்டீங்கன்னா எல்லாம் சுமூகமாக முடியும். வாகன அமைப்பில் சந்தோஷம் காணப்படும். முதலீடுகள் அனுகூலத்தை தரும். தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். இதை சமாளிக்கிறது அதை சமாளிக்கிறது இந்த கஷ்டம் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரங்க. வெளியிடம், இடமாற்றம், பிள்ளைகள் விஷயம் அனுகூலமான அமைப்பு. துணை அல்லது துணைவியாரிடம் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் மனமிட்டு பேசுவது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் பக்கத்துலேயே இல்லையே, தொலை தூரத்தில் இருந்தாலும் ஃபோனிலேயோ வீடியோ காலிலோ மனமிட்டு பேசுங்க. யார் மேலே தப்பு இருந்தாலும் மறப்போம் மன்னிப்போம் என்ற உறுதிமொழிக்கு வரக்கூடிய ரிஷப ராசிக்காரர்கள் ஏற்றத்தை பெறுவார்கள். பெற்றோருடனும் மனமிட்டு பேசுவது இன்னைக்கு நல்லத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தமாக எந்த தடையும் இன்னைக்கு காணப்படவில்லை. உறவு முறையிலும் குடும்பத்திலும் தான் குழப்பம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயமெல்லாம் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்கு உங்களுடைய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். புதிய அறிமுகத்தில் அனுகூலங்கள் காணப்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த நீண்ட நாள் தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த மன கஷ்டங்கள் தீர்வதற்குண்டான நல்ல காலகட்டம். வாகன அமைப்பை மாற்றங்கள் வரவேற்கத்தக்க மாற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது மிக மிக முக்கியம். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய அற்புதமான காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல நாள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கக்கூடிய அமைப்பு. மேலதிகாரிகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். மேலதிகாரிகள் விஷயத்தில் விட்டு கொடுக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் கெட்டு போவதில்லை என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. படைப்பாளிகள், கலைத்துறையினர்களுக்கு அனுகூலமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றங்கள் தொடர்ச்சியாக காணப்படுவதற்குண்டான நல்ல விஷயங்கள் இன்றைக்கு ஆரம்பிக்கும். வாகன அமைப்பில் மாற்றங்கள் எதிர்பார்த்தால் அதற்கு குடும்ப ஒப்புதலும் உத்தியோகத்திலும் வங்கி கடனும் கிடைக்கக்கூடிய நாள். தனிப்பட்ட முறையில் குடும்ப சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படுவதும் அதிசயமான அமைப்பு. வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறக்கூடிய நல்ல ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் எல்லா விஷயமும் ஏற்றமான சூழ்நிலை. தொழிலில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் செய்யாமல் இருந்தாலே அனுகூலமான அமைப்பு. துணை அல்லது துணைவியாரிடம் மனம் விட்டு பேசுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். மாறுதல்கள் வந்தால் அதை அப்படியே எடுத்துக்கொள்வது, அக்செப்ட் செய்வது உங்கள் எதிர்காலத்தில் அனுகூலத்தை ஏற்படுத்தும் என்பதை கன்னியா ராசிக்காரர்கள் உணர்ந்து கொண்டாலே போதும். உத்தியோகத்தில் அற்புதமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு குடும்பத்திலும் சரி வெளியிடத்திலும் சரி மதிப்பு மரியாதையும் கூடக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழிலில் இருந்த சிக்கல்கள் தீர்வது பேரானந்தத்தை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய அமைப்பு. படிப்படியாக நல்ல முன்னேற்றம் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். இடமாற்றத்திற்கு உண்டான நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். தேக ஆரோக்கியத்திற்கு உண்டான நல்ல மருத்துவரோ நல்ல மருந்துகளோ கிடைப்பது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான அமைப்பு, வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான காலகட்டம். இடமாற்றத்தை விரும்பக்கூடிய விருச்சக ராசிக்காரர்கள் ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு. வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் அவையெல்லாம் சுப செலவுகளாக மாறக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய பழக்க வழக்கத்தை ஒரு கண்ணு வைத்து கொள்ளக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்கு என்று உங்களுக்கு கிளியரன்ஸ் ஆகிறது கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழிலில் தொடர்ச்சியாக இருந்த சிக்கல்கள் தீர்வது பெரிய அளவுக்கு சந்தோஷத்தையும் பேரானந்தத்தையும் ஏற்படுத்தி தரும். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்படக்கூடிய நாளாக இருந்தாலும் அதை தவிர்க்க முடியாமல் சில கடன்கள் பெற்றாலும் அந்த கடனை சந்தோஷ கடனாக மாற்றுவது புத்திசாலித்தனமான அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தின் வெளிப்பாடாக காணப்படுகிறது. குடும்பத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது பேரானந்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான அமைப்பு. புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கலாம். உத்தியோகத்தில் தடைகள் தவிடுபாடியாக்கக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பாக மாறும். உத்தியோகத்தில் ப்ரமோஷன் தடைகளெல்லாம் டக்கென்று நிவர்த்தி ஏற்படுவதும், புது உத்தியோகத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்படுவதும் பெரிய மகிழ்ச்சியை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பேற்றம் என்ற அமைப்பு ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்படுத்தி தரும். எதிரிகள் விஷயத்தில் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அரசு உத்தியோகம், அரசியல்வாதிகள் அனுகூலத்தை பெறுவார்கள். புதிய தொழில் தொடங்கலாம் என்று நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் தைரியமாக ஆரம்பிக்கலாம். கூட்டு தொழிலிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது பேரானந்தத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் லாபத்தை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிரிகள் விஷயத்தில் சமாதானம் செய்து கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்கள் புத்திசாலிகள். வாகனங்களில் வித்தைகள் காட்டுவதும் தொலைதூர பயணங்கள் தேவையில்லாத பயணத்திற்கு செல்வதும் ஏண்டா இதை சென்றோம் என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பயணங்கள் அவசியமற்ற பயணங்கள் எல்லாம் தவிர மற்ற பயணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது இன்றைக்கு கூடாது என்பதை மீனராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது நன்மை. இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய பலனை பார்த்தோம்.